தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் Neithal eluchikalam.
தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கி நெய்தல் செயல் திட்டத்தில் மக்களை ஒருங்கிணைத்தல என்ன டைட்டில்? ஆணும் பெண்ணும் சமமா? ஆணும் பெண்ணும் சமமாங்க? அட நீங்கள் வேறங்க, அது எப்படி ஆணும் பெண்ணும் சமமாக முடியும்? இப்படியே தனியாக சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க. நாங்களும் எத்தனையோ தடவை சொல்கிறோம், ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது, சமம் கிடையாது, சமம் கிடையாதுன்னா பாட்டாக பாடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் எனக்கு ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று சொல்லி பொம்பளை பிள்ளைகளை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அதை எப்படிங்க சமமாக முடியும்? இப்போ நைட்டு பதினொரு மணிக்கு நான் ரோட்டில் நடந்து போக முடியும், ஒரு பொண்ணு நடந்து போக முடியுமா? எப்படி? நீங்கள் சொல்லி சொல்லி நைட்டு பார்த்து பன்னெண்டு மணிக்கு அந்த பிள்ளை போய் பாலியல் வன்முறை பண்ணி போடுறாங்க, பெரிய பிரச்சனையாக கிடக்கு. நீங்கள் தான் தைரியம் கொடுக்குறீங்க. இப்போது ஆண்கள் இருக்க வச்சுங்களேன், நாங்கள் சட்டையை கழட்டி போட்டு ரோட்டில் நடப்போம். பெண்கள் ஜாக்கெட் கழட்டி போட்டு ரோட்டில் நடக்க முடியுமா? தெரியுதுல்ல? அம்மா நீ சொல்கிறதெல்லாம் புரியுது தம்பி, தம்பி நீ சொல்கிறது புரியுது. நான் அந்த பொண்ணு கேட்டேன், என்னம்மா இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்னம்மா பதில் சொல்கிறீங்கன்னா, அண்ணே இந்த ஆம்பளை சட்டையை கழட்டி போட்டு ரோட்டில் நடந்து போகிறாங்கன்னு இந்த டைலாக்லாம் விடுறாங்கல்ல, நாங்களும் நிறையா கேட்டிருக்கோம். அவங்க சட்டையை கழட்டி போட்டு போனால் நாய் கூட பார்க்காது, அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். நான் வேணால் ஜாக்கெட் கழட்டி போட்டு நடக்கவா, ஊரே வேடிக்கை பார்க்கும், டிராஃபிக் ஜாம் ஆயிரும். அப்போ யார் கெத்து? புரியுதா? அப்படிங்குது. என்னம்மா அப்படி பேசுகிறேன்னு? வேறு எப்படிங்க பேச சொல்கிறீங்க? ஏன்னா ஆணும் பெண்ணும் சமம்னு தானே நினைக்கணும் நினைக்கணும். சரி, அவங்க பேசுகிறது எப்படி தெரியுமா? சமம் தான் சொல்லிட்டு ஒரு குரூப் பேசும், ஆனால் சமமாக நடத்தாது. அப்படி இந்த குரூப்பு சமமே கிடையாதுங்க. ஆண்களுடைய உடல் வலிமையானது, பெண்கள் உடல் வலிமையானது இல்லை. ஆண்கள் உடலமைப்பு வேறு, பெண்கள் உடலமைப்பு வேறு. நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி கெடுத்து விட்டு போயிடுறீங்க. அந்த பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளை மாதிரியா வாழணும்னு சொல்லிட்டு என்னங்க நினச்சிக்கிட்டீங்க? பொம்பளை பிள்ளை பேண்ட் ஷர்ட்டு போட்டு போகுதுங்க. என்னையா பேண்ட் ஷர்ட்டு போடக்கூடாதா? அதை எப்படிங்க போடுங்க? ஆம்பளைக்கு பொம்பளைக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய வேணாமா? இந்த பிள்ளை மாதிரி பேண்ட்டு போட்டுருக்கு, டீ ஷர்ட்டு போட்டிருக்கு, தலையில் குடுமையாக வச்சிருக்கு, கொண்டை ஓட்டுட்டு போகுங்க பிள்ளைய. இப்போ கரா பண்ணிட்டு போகுதுங்க. அன்னைக்கு அப்படி தானே ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை நடந்து போச்சு, பையன் தான் போகிறானாக்குன்ட்டு நானும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேனே. பக்கத்தில் போய் பார்க்க தானே அது பொண்ணுன்னு. ஆம்பளையா பொம்பளையான வித்தியாசமே தெரியாமல் போச்சுன்னு. இதில் போய் நீங்கள் ஆணை பெண்ணு சமம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் கேட்குற வேறையா இருக்குது. அடே போய் வேறு வேலை இருந்தால் பாருங்களே அப்படிங்கிறது. இப்படியே சொல்லிக்கிட்டு தெரியுது. ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்கும்ல, உண்மை. வதந்தி ஆயிரம் இருக்கும், பொய் ரெண்டாயிரம் இருக்கும், ஃப்ராடு மூவாயிரம் இருக்கும், பித்தலாட்டம் நாலாயிரம் இருக்கும், கோல்மால் ஐயாயிரம் இருக்கும், போயிட்டே இருக்கலாம். ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த உண்மை என்னன்னு தெரியுமா? சொல்லிட்டான் நானு. திருவள்ளுவர் சொல்றாரு, சிறை காக்கும் காப்பு எவன் செய்யணும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அப்படின்னா என்ன? அவர் என்ன சொல்றாரு தெரியுதா? ஓ மரம் மண்டைக்கு உரைக்குதா? நான் சொல்லட்டா? ஆண்களுக்கு ஆறு அறிவு பகுத்தறிவு, பெண்களுக்கு என்ன அஞ்சே முக்கா அறிவா? இந்த மூன்றாம் பாலினம் சொல்லணும் திருநங்கையில் அவங்களுக்கு என்ன அஞ்சே கால் இருக்கே அறிவா? ஆண்களுக்கு பகுத்தறிவு ஆறு அறிவு சரி, பெண்களுக்கு பகுத்தறிவு அஞ்சே முக்கா அறிவு அதுவும் சரி. அப்போ அந்த மூன்றாம் பாலின திருநங்கைகளுக்கு அஞ்சே கால் இருக்கா அறிவு அதுவும் சரி. இப்படி சொல்லிக்கலாமா? அப்படியா இருக்கு? உன் மரம் மண்டைக்கு உரைக்கலை. திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஆணுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு, பெண்ணுக்கு ஆறாவது அறிவு பகுத்தறிவு, மூன்றாம் பாலினத்திற்கு திருநங்கைகளுக்கு பகுத்தறிவு ஆறாம் அறிவு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருநங்கைகளுக்கும் மனித இனத்திற்கு பொதுவானது ஆறாவது அறிவு பகுத்தறிவு. அப்போ சமம் தானே? ஆம்பளைக்கு பசிக்குது, பொம்பளைக்கு பசிக்காதா? திருநங்கைகளுக்கு பசிக்காதா? சாப்பிட வேண்டாமா? ஆசைங்கிறது ஆணுக்கு மட்டும்தான் இருக்கும், பெண்ணுக்கு இருக்காதா? திருநங்கைகளுக்கு இருக்காதா? நிம்மதியாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குமா? பெண்களுக்கு இருக்காதா? திருநங்கைகளுக்கு இருக்காதா? காது கேட்குதா? இல்லை இன்னும் சத்தமாக பேசவா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் பாலினமாக இருந்தாலும் அறிவு ஒன்று தான், பசிக்கிறது ஒன்று தான், எண்ணங்கள் ஒன்று தான், கனவுகள் ஒன்று தான், லட்சியங்கள் ஒன்று தான், வாழ்க்கை ஒன்று தான். இப்படி தானே இயற்கை படைச்சிருக்கு, அப்படி தானடா வாழணும், ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறதுன்னு திருவள்ளுவர் கேட்குறாரு. பெண்களுக்கு என்னமோ அறிவு குறைச்சலாக இருக்கிற மாதிரியும், ஆண்களாக பிறந்துட்டா எல்லாருமே சாக்ரடீஸ் அரிஸ்டாட்டில், சாக்ரடீஸ் பாதி அரிஸ்டாட்டில் பாதி சேர்ந்து செய்த கலவை தான் ஆண்கள் அப்படின்னு சொல்றியா? அப்புறம் பெண்களுக்கு கலவை இல்லையா? ஆணும் பெண்ணும் சேர்ந்து தானே குழந்தை பிறக்குது, அப்படி வேணா சொல்லு. அப்புறம் நீ சாக்ரடீஸ் பாதி அரிஸ்டாட்டில் பாதி சேர்ந்து சேர்ந்த கலவை தான் ஆண்களா? கேட்கணுமா இல்லையா? திருவள்ளுவர் கேட்க சொல்றாரு. அதான்டா செல்வரசன் கேட்குறேன். இப்போ தெரியுதா? அவர் சொல்கிறாரு, மனித இனம் என்பது ஒன்று, அதற்கான வாழ்வியல் தேவைகள், ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், லட்சியங்கள், லொட்டு லொசுக்கு எல்லா இத்தியாதி இத்தியாதி எல்லாம் ஒன்று தான். உடல் அமைப்பு வேறு இருக்கும். இப்போ மனித ஆண்கள் என்ன இருக்கும், ஒருத்தர் குண்டாக இருக்கார், ஒருத்தர் ஒல்லியாக இருக்கார், ஒருத்தர் சிகப்பாக இருக்கார், ஒருத்தர் கருப்பாக இருக்கார். அந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்குமே தவிர மனித இனம் எல்லாம் ஒன்றுதான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எல்லாம் ஒன்று தான், மனுஷன்தான். இந்த மனுஷ பய புத்தி ஏன் மனுஷனாக இருக்கிற உனக்கு இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் கேட்குறாரு. இனிமே சொல்லுவியா ஆணும் பெண்ணும் சமமா சமம் இல்லையா? சமம் இல்லையா? ஐயா சரிதான்.
என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டீங்க. இந்த ஆணும் பெண்ணும் சமம் தான் நிரூபிக்கிறதுக்கான வேலையை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ வேலை பார்க்குறேன். அன்னைக்கு மக்களை ஒருங்கிணைச்சு ஆணும் பெண்ணும் சமம்தான் என்று இந்த மண்ணில் நிரூபிப்பான் இந்த செல்வரசன். பார்க்குறியா? சரி மக்களே, உங்களுக்காக தான் தொண்டை தெரிவித்த கத்திக்கிட்டு இருக்கேன். பெண்களே, மக்களே, நீங்கள் என்ன செய்யணும்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலம் பாலியல் வன்முறை பிரச்சனை பெண்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் என்பதை புரிந்து கொள்ளவும். இன்னைக்கு இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.